அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து வினாடிக்கு 2220 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரி நீர்மட்டம் கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு அடி உயர்ந்தது. தற்போது செம்பரம்பாக்கம் ஏரி நீர்மட்டம் 2220 கன அடியாக இருக்கிறது. மொத்த கொள்ளளவான 24 அடியில் 21 அடியை நீர்மட்டமானது எட்டியிருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்தானது அதிகரித்திருக்கிறது. ஏரியிலிருந்து வினாடிக்கு 500 கன அடி நீர் அடையாற்றில் திறக்கப்பட்டு கால்வாய் வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து வினாடிக்கு 2220 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. ஏரியின் மொத்த கொள்ளளவான 24 அடியில் 21 அடியை எட்டியிருக்கிறது நீர்மட்டம். செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்தானது அதிகரித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ஸ்ரீராம் வழங்க கேட்போம். ஸ்ரீராம், விரிவான தகவல்கள்.
சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏரி. இந்த ஏரியானது படிப்படியான நீர்வரத்து கடந்த இரு தினங்களாக வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று 20 அடியானது இருந்தது. ஏரியின் முழு கொள்ளளவு 24 அடி. நேற்று காலை 20 அடியாக இருந்து படிப்படியாக உயர்ந்து தற்போது 21 அடியை நெருங்கியிருக்கிறது. 21 அடி எட்டியது. தற்போது ஒரே 24 மணி நேரத்தில் ஒரு அடி எட்டியிருக்கிறது. அதே போன்று நேற்று காலை 300 கனஅடியானது நீர்வரத்து ஏரிக்கு வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் படிப்படியாக தற்போது 2220 கனஅடி நீரானது தற்போது வந்து கொண்டிருக்கிறது. ஏரியின் பாதுகாப்பு கருதி அடையாற்று கால்வாய் வழியாக 500 கனஅடி நீரானது திறக்கப்பட்டிருக்கிறது. மழையின் படிப்படியாக நேற்றிலிருந்து தற்போது வரை அதிகரித்து காணப்பட்டது. ஆனால் இன்று மாலை மழை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏரியில் தற்போது வரை 500 கனஅடி மட்டுமே திறக்கப்பட்டிருக்கிறது. ஏரி ஏற்கனவே பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு தமிழக அரசு அறிவித்தது போல் 21 கோடி மதிப்பீட்டில் இந்த ஏரி முழுவதுமாக கரைகள் பலப்படுத்தப்பட்டு ஷட்டர்கள் சீரமைக்கப்பட்டு பல்வேறு கட்ட பணிகள் நிறைவு பெற்றிருக்கிறது. 95% பணிகள். இதன் காரணமாக இந்த ஆண்டு 24 அடி வரை இந்த ஏரியில் முழு கொள்ளளவை தேக்கி வகையிலும் இந்த ஏரி தயார் நிலையில் இருப்பதாகவும் நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்ரீபெரும்புத்தூர், பிள்ளைப்பாக்கம், அதே போன்று சென்னை புறநகர் பகுதி, திருவள்ளூர் பகுதி மற்றும் கிருஷ்ணா நீர் இது போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து நீர்பிடிப்பு பகுதிகளிலும் தொடர்ந்து காலையிலிருந்து விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வரும் காரணமாக தற்போது 2220 கனஅடி நீர் தான் வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று 5 கண் வாய்க்கால் காரணமாக 3 கண் வாய்க்காலாக 500 கனஅடியானது திறக்கப்பட்டு அடையாற்று கால்வாய் ஓரம் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அப்பகுதியில் பொதுமக்கள் செல்லாதவாறு போலீசாரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் ஏரியை கண்காணித்து வருகிறார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.